அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு எளிமையான அதே சமயத்தில் நிறைவான ஒரு திருப்தியை தரக்கூடிய வசிய முறையை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான முறை, அதே சமயத்தில் நீங்கள் ஆசைப்படுற நபர் உங்கள் எண்ணப்படி உங்களிடம் வந்து சேர்ந்து உங்கள் எண்ணப்படி நடப்பார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த முறை வந்து ஆண்களும் பயன்படுத்தலாம் பெண்களும் பயன்படுத்தலாம். இதற்கு தேவையானது ரெண்டே ரெண்டு ஆணி, புது ஆணி, பயன்படுத்தாத ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு நூல் கண்டு எடுத்துக்கோங்க. ஒரு லைட்டர் இல்லைன்னா மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த முறைக்கு வந்து நேரம் காலம் பார்க்க வேண்டாம். நீங்கள் வெளியே கூட எங்கேயாவது ஒரு இடத்துல அமர்ந்து இந்த முறையை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு ஒரு முறை, அஞ்சே நிமிஷம்தான் ஆகும். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வசிய முறையை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு விலகியே இருந்தவங்க உங்களை தேடி வருவாங்க. அவங்களா வருவாங்க, பார்ப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக அவங்க கூடவே இருப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சு விட்டுரும் இந்த வசிய முறை. இதை வந்து எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் மாலை ஆறு மணிக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடுறது பெட்டர். இதற்கு தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்லிட்டேன். நான் இதை பயன்படுத்துகிற முறை எப்படி எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டு ஆணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆணியில் வந்து உங்கள் பேரை சொல்லி ஏழு வாட்டி சொல்லி ஊதி விட்டுருங்க. இரண்டாவது ஆணியை வந்து நீங்கள் வசியம் செய்யக்கூடிய நபரோட பேர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏழு வாட்டி சொல்லி ஊதி விட்டுருங்க. கீழே வைக்காதீங்க. ரெண்டையும் கையில் பிடிச்சிக்கிட்டு, வலது கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பதினோரு முறை குறைந்தபட்சம், அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஏழு முறையோ அல்லது பதினோரு முறையோ நீங்கள் ஜபிச்சு அந்த ஆணி மேலே ஊதி விட்டுட்டு மெழுகுவர்த்தியோ இல்லை லைட்டரை வச்சோ அந்த ஆணியோட கீழ்பாக்கம் இருக்கும் பார்த்தியா, கூர்மையான பாகம், அந்த ரெண்டு பாகத்தையும் ரெண்டு ஆணியும் ஒன்றா சேர்த்து வச்சு நல்லா சூடாக்கிடுங்க. அந்த ஒரு பாகம் ஒரு அரை இன்ச்சு அளவு லென்த்தில் நல்லா சூடாக்கிடுங்க. ஆக்கிட்டு அது ஆறுன அப்புறமோ இல்லை ஆறுறதுக்கு முன்னாடியோ அது உங்கள் விருப்பம், உங்களால் பண்ண முடிஞ்சுனாக்கா நூலால் நல்லா சுற்றிட்டு ஏதாவது ஒரு மரத்தில் அடிச்சிருங்க. எந்த மரம்னு கேட்காதீங்க, எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆணியை அடிச்சிருங்க. முழுசாக கூட அடைக்கலாம், இல்லை பாதியாக கூட அடைக்கலாம். நூல் வந்து ஆணியோட தலைபாகம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே சுற்றினா போதும். நடுபாகத்தில் சுற்றாதீங்க. ஆணி அடிக்கும்போது அறுந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் தலைபாகத்தை நல்லா ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு எட்டு முறை பத்து சுற்று சுற்று கூட சுற்றலாம். ரெண்டு முடிச்சு போட்டுருங்க.
போட்டுட்டு ஆணியை அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டிங்கனாக்கா அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இம்மிடியேட் பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். இப்போது இதற்கு உண்டான மந்திரம் இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் யா ஷக்கீரு அல் வஷ். யா ஷக்கீரு அல் வஷ். ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இருக்கணும். நின்று நிதானமாக பண்ணுங்கள். பதினோரு முறை தான் பண்ண போகிறீங்க குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பண்ணி முடிச்ச அப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணீங்கனாக்கா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இல்லை மாற்று கருத்தே கிடையாது. நூறு சதவீதம் பலன் கிடைப்பது உறுதி. பெண் ஆண் வசியத்துக்கு, ஆண் பெண் வசியத்துக்கு, பெண் பெண்ணை வசியம் பண்ணுறதுக்கும், ஆண் ஆணை வசியம் பண்ணுறதுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இந்த முறையை பயன்படுத்தலாம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.